ஐம்பெரும் பூதத்தலங்களில் ஒன்றான ஸ்ரீ காளஹஸ்தி கோயில் உருவான கதை தெரியுமா? இக்கோயில் மூன்று உயிரினங்களின் எல்லையற்ற பக்தியால் உருவானது. முதலாவதாக ஸ்ரீ என்னும் சிலந்தி சிவலிங்கத்திற்கு வெயில் படாமல் வலை பின்னி பாதுகாத்து வந்தது. அடுத்ததாக காலா என்னும் நாகம் தன் விலைமதிப்பற்ற நாகமணியை லிங்கத்தின் மீது வைத்து வழிபட்டது. மூன்றாவதாக வந்த அஸ்தி என்னும் யானையோ மணிகளை தள்ளிவிட்டு தும்பிக்கையால் ஆற்று நீரை சுமந்து வந்து அபிஷேகம் செய்து பூக்களால் அலங்கரித்தது. ஒரு நாள் விளக்கு தீயில் வலை தீப்பிடிக்க சிலந்தி தன் இஷ்டலிங்கத்தை பாதுகாக்க எண்ணி தீயில் விழுந்து உயிர் நீத்தது. பாம்பும் யானையும் தவறுதலாக மோதிக்கொண்டு அதே இடத்தில் இறைவனடி சேர்ந்தனர். இவர்களின் எல்லையில்லா தியாகத்தை கண்ட சிவபெருமான், இனி உங்கள் பெயரால் இந்த இடம் ஸ்ரீ காளஹஸ்தி என புகழப்படும் என வரம் அருளினார். இதுதான் பக்தியின் உண்மையான இலக்கணம்.